யாழ்ப்பாணம் மட்டுவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் சுவிஸ் பாசலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா ஜெயானந்தன் அவர்கள் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா சரஸ்வதி தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான சோமசுந்தரம் பரமேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், சௌந்தரவல்லி பாப்பா அவர்களின் பாசமிகு கணவரும், மீரா மாயா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சரவணபவானந்தன் பவான், நவீனானந்தன் நவி, வித்தியானந்தன் வித்தி, கீதாம்பிகை கீதா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சித்ரா, ராஜி, ரேகா, காலம் சென்ற சுரேஷ், ஜெகதீஸ்வரி, நிர்மலா, பாலச்சந்திரன், பாரதி, ராமச்சந்திரன், நாகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற பாலசுந்தரமூர்த்தி, மகேந்திரன், ஜெயாவதி, சிவனேசன், வசந்தி, ராஜ்குமார் ஆகியோரின் பாசமிகு சகலரும், சிந்து, அருஸ், சைலா, சுபோ, அருண், அலெக்ஸ், கௌசிகன், கௌதமன், கௌதமி, கபிலன், அகிலன், குபேரன் ஆகியோரது பாசமிகு சித்தப்பாவும், ராகேஷ், நிஷானி, ஸ்ருதி, சுயா, கீதன், சஹானா ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், கீர்த்தனா, சாதனா, சங்கவி, ஜானுயன், ரஜீவனா, நிதுசா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.